வணக்கம் மக்களே. மதுரை சம்பவத்தினால் உச்சக்கட்ட கொந்தளிப்பில் அதிமுகவினர்.
admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடுத்துள்ள கண்டன அறிக்கையில், மதுரை திருப்பரங்குன்றம் அவனியாபுரம் பகுதி வாடிவாசல் அருகே அமைந்துள்ள இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலையை சேதப்படுத்திய சம்பவம் பெரும் கண்டனத்துக்குரியது.
எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன் கடும் கண்டனம். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
புரட்சித் தலைவரின் புகழையும் அவரது கொள்கைகளையும் நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியாத கோழைகள் செய்த இழிசெயலாகவே இதை கருதுகிறேன். சிலையை சேதப்படுத்துவதன் மூலம் பொன்மனச்செம்மல் செய்த சாதனைகளையும் அவரது புகழையும் அவர் தனது திட்டங்கள் மூலமாக மக்களிடையே ஏற்படுத்திய புரட்சியையும் சிறிதளவு கூட மக்கள் மனதிலிருந்து குறைக்கவோ மாற்றவோ முடியாது. இச்செயலை செய்து பொது அமைதியை சீர்குலைக்க நினைக்கும் சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்து கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இதேபோல அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் விடுத்துள்ள கண்டன அறிக்கையில், மதுரை அவனியாபுரம் திருப்பரங்குன்றம் சாலையில் அமைந்துள்ள மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலை அடையாளம் தெரியாத நபர்களால் சேதப்பட்டிருப்பது கடும் கண்டனத்துக்குரியது. கோடிக்கணக்கான மக்களில் ஒருவராக, ஏழை பங்காளராக, எளியோரின் நண்பராக, உழைக்கும் வர்த்தகத்தின் உற்ற தோழராக திகழ்ந்த புரட்சித் தலைவர் நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவச் சிலையை சேதப்படுத்துவதால் அவருடைய புகழும் பெருமையும் துளியளவும் ஒரு நாளும் குறையப் போவதில்லை. கோடான கோடி மக்களுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் செயல்படுத்திய சாதனைகளும் அமல்படுத்திய நலத்திட்டங்கள் அனைத்தும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தும் மக்கள் மனசுல நிலைச்சு நிற்கக்கூடியவை ஆகும். எனவே இதய தெய்வம் புரட்சித் தலைவர் நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவச் சிலையை சேதப்படுத்திய அடையாளம் தெரியாத நபர்களை கண்டறிந்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதோடு மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த தலைவர்களின் சிலைகளுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என காவல்துறையையும் தமிழக அரசையும் வலியுறுத்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிலையில செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி தினகரன் அவர்கள் கரூர் சம்பவம் தொடர்பாக திமுகவிற்கு சாதகமாக பேசியது அவர் திமுகவில் இணைய போவதற்கான அறிகுறியாகவே உள்ளது என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். கரூர் விவகாரத்தில் முதல்வர் நிதானமாக செயல்படுவதாகவும் நடிகர் விஜயை கைது செய்ய வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கூறி வந்த நிலையிலும் கூட முதல்வர் ஸ்டாலின் இந்த சம்பவத்தை நிதானமாக கையாண்டது அவரின் அரசியல் அனுபவத்தை காட்டுகிறது என்றும் கூறினார். எந்த கட்சி தலைவரும் தனது கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருப்பதை விரும்ப மாட்டார்கள் என்று கூறிய முதல்வரின் கருத்து மிகவும் சரியானது என்றும் கூறினார். இதற்காக நான் திமுக அரசுக்கு ஆதரவு அளிக்கிறேன் என்று எண்ண வேண்டாம் என்று விளக்கமளித்தார். டிடிவி தினகரனின் இந்த கருத்து அரசியல் வட்டாரத்தில் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அமமுக திமுகவுடன் கூட்டணி அமைக்கும் என்று சிலர் கூறி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.